அனைவருக்கும் வணக்கம். காரியத்தில் முக்கியத்தை விட காரியம் செய்யும் காலத்தின் முக்கியத்துவமே பிரதானம் என்ற கண்ணதாசன் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பானது நிரந்தர காலி பணியிடம். இவை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் காலி பணியிடம், இந்த பணியிடத்திற்கான நிரந்தர வேலைவாய்ப்பு இதை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடமானது இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம். இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் சொன்னோன்னே பார்த்துங்க, ரொம்ப சந்தோஷமான செய்தியாக இருக்குது. பல நாட்களாக இடைநிலை பல தமிழகத்தில் உள்ள பல மாவட்டங்களில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு அறிவிப்பே வரலை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடங்கள்லையும் சர்ப்ளஸ் ஆகுது, மாணவர்கள் எண்ணிக்கை குறையுது. பிரைமரி ஸ்கூல்களில் அதிகமாக குறையுது. வட மாவட்டத்தில் பரவாயில்லை, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் நிறையா வேக்கன்ட் இருக்குது. அது இன்னும் ஃபில்லப் பண்ணலை. அந்த 2100 பேருக்கு மேலே எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதற்குரிய ஆணை வந்து விரைவாக வழங்கினாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமான செய்தியாக இருக்கும். இதற்காக நிறைய பேர் பல ஆண்டுகளாக தவம் கடந்து படிக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போ சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு 33 வயசாகுது, இன்னும் மேரேஜ் பண்ணலை. அனைத்து விதமான டிகிரியும் படிச்சு, முதல் டிடிஎட் படிச்சிருக்கு, அது வேலை கிடைக்கலன்னொன்னே டிகிரி முடித்து பிஎட் பண்ணியிருக்கு, அப்புறம் எம்பிஏ பண்ணியிருக்கு, அப்புறம் வந்து எம்பில் பண்ணிருச்சு. இப்போ எம்பில் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எட் பண்ணியிருக்கு. இப்படி பல விதமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு மேரேஜ் கூட பண்ணலை. இப்படி அரசாங்க வேலைக்காக பலர் வந்து கஷ்டப்பட்டு கனவோடு படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி சூழ்நிலையில் இந்த இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் வந்திருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளி. இந்த பள்ளியில் இவர்களுக்குரிய கல்வி தகுதி வந்து டிடிஎட் முடிச்சிருக்கணும். ப்ளஸ் நீங்கள் அது கூட கண்டிப்பாக டெட் பேப்பர் 1ல் பாஸ் பண்ணி இருந்திருக்கணும். பாஸ் பண்ணால் தான் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னுட்டா தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இது வந்து ஓசி கேட்டகரி. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபரு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து பிசி கேட்டகரி விண்ணப்பிக்கலாமான்னு. ஓசி என்றாலே அனைவருக்கும் பொதுவானது, எல்லாரும் விண்ணப்பிச்சுக்கிறலாம். ஓசின்னா பிசி, எம்பிசி, சீர்மரபினர், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, பிடபிள்யூடி, மாற்றுத்திறனாளி எல்லாருமே அனைத்து விதமான கேட்டகரியுமே விண்ணப்பிச்சுக்கிறலாம். அதே மாதிரி இவர்களுக்குரிய வயது வரம்பு பாருங்கள். பொது பிரிவினருக்கு 53 வயது, மற்ற அதர் பேக்வேர்டு ஓபிசி, அதாவது எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மற்ற அனைவருக்குமே 58 வயது. இந்த வயதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய சம்பளம் அரசு இடைநிலை ஆசிரியருக்கு வழங்கக்கூடிய சம்பளம் தான். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இடைநிலை ஆசிரியருக்கு சம்பளம் மிக மிக குறைவு. ஆறாவது பே கமிஷன்லேயே இவங்களுக்கு குறைச்சிட்டாங்க சம்பளத்தை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டதாரிகளுக்கு மட்டும் ஓரளவுக்கு மீடியமான சேலரியாக இருக்குது. பிஜிக்கும் இடைநிலை ஆசிரியருக்கும் சம்பள பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த நிலையில் அடுத்த பே கமிஷன் வருது. அடுத்த பே கமிஷன்லையாவது இடைநிலை ஆசிரியருக்கு சம்பளம் கூடுமா அப்படின்னு பார்ப்போம் நம்ம. அடுத்தது பாருங்கள், இந்த பணியிடங்களுக்கு எப்படி நம்ம விண்ணப்பிப்பது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சுய விவரங்கள் அடங்கிய ஒரு செல்ஃப் ரெஸ்யூம் தயார் பண்ணிக்கணும். அதில் நம்மளுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அனைத்து விதமான கல்வி சான்றிதழ்களும் ஜெராக்ஸ் எடுத்து இணைச்சிக்கிறணும். உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் இணைச்சிக்கிறணும். பெர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் இணைச்சிக்கிறணும். ஒரு நண்பர் நம்ம கேட்டிருந்தார், பெர்த் சர்டிஃபிகேட் ஏன் சார் வைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தார். பிறந்த சர்டிஃபிகேட்டு தான் உங்களுக்கு ரெக்கார்டிக்கல் சரியான ஆவணம். அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பணி நியமனம் வழங்குவாங்க. பணி நிறைவு வரும்போதும் இந்த டேட்டா பெர்த் சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு தேவைப்படும். அடுத்து அதே மாதிரி பாருங்கள், பணி அனுபவ சான்றிதழ் நீங்கள் இதில் உங்கள் கேட்கல, ஆனால் இருந்தால் நீங்கள் இணைச்சிக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா போட்டி கடுமையாக தான் இருக்கும். ஏன்னா இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் ரொம்ப இல்லை. ஆனால் அதிக பேர் நம்ம படிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கோம். சிலர் சொல்கிறாங்க எல்லாமே பணம் கொடுத்து எடுத்துடுறாங்க அப்படின்றாங்க. நம்ம எல்லாத்தையுமே அப்படி முடிவு பண்ண முடியாது. போட்டி கடுமையாக இருக்கும். போட்டி இல்லாத வாழ்க்கையில் நம்ம எல்லாத்துக்குமே தயார் பண்ணிக்கிறோம். அதே நேரத்தில் நமது மனதை தளர விட்டுறக்கூடாது. தொடர்ந்து போராட்டம் தான் வாழ்க்கை. அந்த நிலையில் இந்த பணியிடத்துக்கு நாம் விண்ணப்பிச்சுக்கிறோம். இதுக்குரிய கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா 24/6/2025. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பாருங்கள். செயலர், கம்மவர் சரஸ்வதி நடுநிலைப்பள்ளி, பாலசமுத்திரம், ரோசனப்பட்டி அஞ்சல், ஆண்டிப்பட்டி ஒன்றியம், தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் நீண்ட நாட்களாக எந்த விதமான அரசு உதவி பெறும் பள்ளி வேக்கன்ட் பொசிஷன் பற்றி எதுவுமே வரல நோட்டிஃபிகேஷனு. இப்போ இது வந்திருக்கு. இதை நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கிறோம். நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம வாசக நண்பர் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.